ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தில் ஒன்றாவது ஸ்கந்தத்தில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ பீஷ்மஸ்துதின்னு ஒரு இருபத்தி நாலு ஸ்லோகம் பீஷ்மர் தர்மருக்கு எடுத்து சொல்கிறா. அவர் வந்து முள் படுக்கையில் படுத்துன்னு இருக்கா, ரொம்ப ரணமாக இருக்குது அவரோட உடம்பு. அவர் வந்து உத்தராயண புண்ணிய காலத்துக்காக காத்துன்னு இருக்கா, தன்னோட உயிரை வந்து விடணும் அப்படின்னுட்டு. அவருக்கு ஏற்கனவே ஒரு வரம் இருக்குது, தன்னோட இஷ்டப்படி அவர் எப்போ வேணாலும் தன்னோட வந்து உயிரை வந்து விட முடியும் அப்படின்னுட்டு. இருந்தாலும் மரண படுக்கையில் படுத்துன்னு இருக்கா, இன்னும் உயிர் ஊசலாடின்னு இருக்கு. சட்டுன்னு அந்த உயிர் போகலை. ஏன்னா அவரும் தர்மத்துக்காக வாழ்ந்தா கூட அதர்மமாக சில சமயம் வந்து தன்னோட கண்ணு காதையெல்லாம் மூடிண்டு தான் இருந்தா. திரௌபதியோட நிலைமை வந்து எப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த பக்கத்தில் போர் முடிஞ்ச உடனே தர்மர் ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டான். தன்னோட குரு, அப்புறமா பீஷ்ம தாத்தா, தன்னோட பெரியப்பாவோட பசங்க, பங்காளிகள் யாரையுமே விட்டு வைக்காம எல்லாரையும் நம்ம வந்து இப்படி வந்து கொன்னுட்டோமே போரில். அது பக்கம் ரெண்டு பக்கத்துலேயே ரொம்ப உயிர் இழப்புக்கள் வேற ஆயிடுத்தா. அதனால் அவருக்கு ரொம்ப மனசு கவலையாக போயிடுத்து. கிருஷ்ண பகவான் கிட்ட போய் கேட்குறா, கிருஷ்ணா இந்த போர்னால எனக்கு என்ன கிடச்சிது, மனசு அமைதியாகவே இல்லை, எனக்கு வந்து தர்மத்தை காமிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்குறா. இல்லை கற்றுக்குடு அப்படின்னு கேட்குறார். அப்போது கிருஷ்ணர் சொல்கிறா, முள்படுக்கையில் இருக்கிற பீஷ்மர் கிட்ட போகலாம் வா, அவர் உனக்கு நிறைய தர்மத்தை எடுத்து சொல்லுவா அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர், நம்மளோட தர்மர், இன்னும் நிறைய மகரிஷிகள் எல்லாரும் போய் பீஷ்மர் கிட்ட போய் நிற்கிறா. பிதாமகரே, எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சந்தர்ப்பத்தில் தான் பீஷ்மஸ்துதி அப்படின்னுட்டு பீஷ்மர் தனக்கு தெரிஞ்ச அறநெறி அதையெல்லாம் அழகாக ஸ்லோகம் மூலியமாக பீஷ்மருக்கு எடுத்து பீஷ்மர் தர்மருக்கு எடுத்து சொல்றா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் ஸ்கந்தம் ஒன்று அத்தியாயம் ஒம்பது, இதில் பீஷ்ம ஸ்துதியை தான் நம்ம இன்னைக்கு ஸ்லோகத்தமாக செவிக்க போகிறோம். அதை தான் நீங்கள் கேட்க போகிறீர்கள். ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச இதி மதிருபகல்பிதா வித்ருஷ்ணா பகவதி சாத்வத புங்கவே விபும்னி ஸ்வசுகமுபகதே க்வசித் விஹர்த்தும் பிரகிருதிம் உபயேஷி யத்பவ பிரவாஹ திரிபுவனகமனம் தமாலவர்ணம் ரவிகர கௌரவராம்பரம் ததானே வபுரலககுலாவృధాனநாப்ஜம் விஜயசகரதிரஸ்து மே அனவத்யா யுதிதுரகரஜோ விதும்ர விஸ்வகச்சலுலித சம்வார்யலங்கிருதாஸ்யே மம நிஷித சரைர்விபித்யமானா த்வசி விலசத் கவச்சே அஸ்து கிருஷ்ண ஆத்மா.
सपति सखिवचो निशम्य मध्ये निजपरयोर्बलयोरथं निवेश्य स्थितिवति परसैनिक आयुरक्षणकृतवति पार्थसखे रतिर्ममास्तु। व्यगितप्रदनामुखं निरीक्ष्य स्वजनवधात् विमुखस्य दोषभूत्या कुमतिमगरद आत्मविद्यया यः चरणरतिपरमस्य तस्य मेस्तु। स्वनिगममपगाय मत्प्रतिज्ञां रुदमधिकातुम् अवलुप्तधोरधस्थः हृदरथचरणयोऽभ्यासलद्गुरुहरिरिव हन्तुमिमं गतो उद्धरीयः। सिदविशिखहतो विशीर्णतंस शतजपरिप्लुप्त आदधायिनो मे प्रसभमभिससार मद्वधार्थं स भवतु मे भगवान् कदिर्मुकुन्दः। विजयरथकुटुम्ब आतधोद्रे धृतगय रश्मिनि तच्छ्रियेक्षणीये भगवति रतिरस्तु मे मुमुक्षोर्यमिग निरीक्ष्य अधागदा सरूपं ललितकतिविलास वल्गुहास प्रणय निरीक्षण कल्पितोरुमानाः कृतमनुकृतभद्ये उन्मदान्त प्रकृतिमगन् किल यस्य गोभवत्व मुनिगणनृपवर्यसङ्कुले अन्तःसदिसि युधिष्ठिर राजसूय येषां हर्हणमुपभेद ईशनीयो मम दृशिगोचर एष आविरात्मा। तमिममगमजं शरीरभाजां हृदि हृदि धिष्ठितम् आत्मकल्पितानां प्रतिदृशमिव नैकधार्कमेकं समधिगतोऽस्मि विदूत भेदमोघः।
பீஷ்ம ஸ்துதியை நம்ம கேட்டு முடிச்சிட்டோம். பீஷ்மர் அந்த ஸ்லோகத்து மூலியமா என்ன மீனிங் சொல்ல வரார் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும் இல்லையா?